தாலிஷே, தீபாவளிக்கு மீந்த பட்டாசெல்லாம் வீட்டுல இருக்குது, அதை எடுத்து நம்ம வெடிக்கலாமா?
ஆ வாண வெடிக்கலாம்.
தாலிஷே, சீக்கிரம் பூத்தட்டில நெருப்பு வை.
ம்
தாலிஷே, எவ்வளவு சூப்பரா எவ்வளவு பெருசா எரியுது பாருடா. தாலிஷே, நீ என்ன சும்மா நிக்கிற? வா, நீ என் கூட ஜம்ப் பண்ணு.
ம் ஏய் ஜாலி ஜாலி. அண்ணே இது சூப்பரா எரியுதுண்ணே. இந்த குரங்கு எப்போ வந்துச்சு? அண்ணா இந்த குரங்கை துரத்தி விடல, இதெல்லாம் கடிச்சிட போகுது.
தாலிஷே, அந்த குரங்கு ஒண்ணும் நம்மளுக்கு கடிக்காதுப்பா. அது பாரு எவ்வளவு ஜாலியா குதிச்சிட்டு இருக்கு. வா, நம்மளும் அது கூட சேர்ந்து குதிக்கலாம். ஹே, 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 ஹே.
அண்ணா அங்க பாருண்ணே, அந்த குரங்கு நம்மளோட பட்டாசுனா திருடிட்டு மோட்டார் சைக்கிள போகுது.
தாலிஷே, இப்ப என்னடா பண்றது? நம்ம கிட்ட இருக்கிறது அந்த ஒரு பட்டாசு தான். அதுவும் இல்லைன்னா நம்மளால எதுவுமே வெடிக்க முடியாது. ஆ, அந்த கார் இருக்கு, அந்த கார்ல ஏறிக்கின்னு அந்த குரங்கை சேஸ் பண்ணலாம். வா, நல்லா வேகமா போ டாலிஷ், அந்த குரங்கை நம்ம புடிச்சே ஆகணும். இன்னும் நல்லா வேகமா போ, வேகமா போ. அந்த குரங்கு எவ்வளவு ஸ்பீடா ஓடுது பாரு.
அண்ணா அந்த குரங்கு ரொம்ப வேகமா போகுதுண்ணே. அண்ணா அங்க பாரு, அந்த குரங்கு மரத்துல மட்டும் கீழே விழுந்துருச்சு.
சரி, வண்டி நிறுத்தி என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம்.
ம்
ஏ மங்கி, இப்போ ஜாலியா இருக்குதா? எங்க பட்டாசெல்லாம் வண்டியில திருடிட்டு போனல. ஐயோ, குரங்கு எங்க இருக்குது? நம்ம பட்டாசு காணுமே, பட்டாசு எங்க போச்சு? தேடுடா தேடு.
பட்டாசுனா தேட வேணாம், நம்ம ஃபர்ஸ்ட் அந்த குரங்குக்கு உதவி செய்வோம்.
இல்ல டாலிஷே, அந்த குரங்கு நம்ம பட்டாசெல்லாம் தூக்கி நோடிச்சு, அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண கூடாது.
அண்ணா அங்க பாருண்ணே, அந்த குரங்கு பைக்கு கடியில மாட்டிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுது. நீங்க வரலன்னா போங்க, நான் போய் காப்பாத்த போறேன்.
வேணாடா, அந்த குரங்கெல்லாம் காப்பாத்த வேணாம்.
நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, நான் அந்த குரங்கை காப்பாத்த தான் போறேன்.
சரி இரு, நானும் வரேன்.
Thank you Sam Talish.
Sham, Talish, இங்க பாருங்க, உங்களுக்காக ராக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஹை அம்மா, வாங்க நம்ம எல்லாம் ராக்கெட் விடலாம். அண்ணா அங்க பாத்தீங்களா என் ராக்கெட் எவ்வளவு ஹைட்டா போயிருக்குன்னு?
மங்கி, இந்தா இந்த பூத்தொட்டிய நீ பத்த வை. ஹே!